அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பின் மாதத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஷஹ்ரு ஸப்ர், இது பொறுமையின் மாதம். பொறுமை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமானதாக இருக்கின்றது. பொறுமை இல்லாததின் காரணத்தினால், கோபத்தின் காரணத்தினால் இன்று தவறான முடிவுகளை மக்கள் எடுத்து விடுகின்றார்கள். ஆண் கோபம் கோபத்தின் காரணத்தினால் மனைவியை பார்த்து தலாக் சொல்லிவிடுகின்றான். மனைவி கோபத்தின் காரணத்தினால், பொறுமை இல்லாததின் காரணத்தினால் பல தவறான காரியங்களை ஒரு பெண்ணும் செய்து விடுகின்றாள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த நோன்பு மாதத்தின் மூலமாக, இந்த ரமதான் மாதத்தின் மூலமாக பொறுமையை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. இந்த பொறுமையின் பிரயோஜனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது, பொறுமையாளர்களுக்கு அல்லாஹுடைய உதவி அவர்களுக்கு கிடைக்கின்றது. பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். வஸ்பிரு ஃபை வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். இரண்டாவதாக, அதிகமான நன்மைகள் கிடைக்கின்றது. பொறுமையாளர்களுக்கு அதிகமான நன்மைகள், அதிகமான சிறப்புகள் கிடைக்கின்றது. வல இன் சபர்தும் லஹுவ கைருல் லிஸ்ஸாபிரீன். நீங்கள் பொறுமையாக இருந்தால் அது பொறுமையாளர்களுக்கு மிகவும் நன்மையானதாக இருக்கின்றது. அந்த நன்மை என்ன நன்மை என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். பொறுமையாக இருந்து பாருங்கள், அதனுடைய நன்மைகளை நீங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உணரலாம். மூன்றாவதாக, கணக்கின்றி கூலிகளை அல்லாஹ் வழங்குகின்றான். இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். கணக்கின்றி கூலிகளை, நன்மைகளை பொறுமையாளர்களுக்கு கொடுக்கப்படுவதாக அல்லாஹ் குர்ஆனிலே வாக்களித்திருக்கின்றான். நான்காவதாக, அவர்களுடைய பதவி உயர்த்தப்படுகின்றது, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. பொறுமையாளர்களுடைய பதவி உயர்த்தப்படுகின்றது, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள், மா யஸாலுல் பலாஉ பில் முஃமினி வல் முஃமினா. முஃமினான ஆணுக்கும் முஃமினான பெண்ணுக்கும் சோதனை வந்து கொண்டே இருக்கின்றது. ஃபி நஃப்ஸிஹி வ வலதிஹி வ மாலிஹி. அவனுடைய சொந்த உயிருடைய விஷயத்திலும் பிள்ளைகளுடைய விஷயத்திலும் அவனுடைய பொருளாதாரத்திலும் அல்லாஹ் சோதனைகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றான். எதுவரை என்று சொன்னால், ஹத்தா யல்கல்லாஹ தஆலா, அவனுக்கு மௌத்தும் வந்து விடுகின்றது. வமா அலைஹி ஹதீஆ, எந்த பாவமும் எந்த குற்றமும் இல்லாத நிலையில் அவன் உலகத்தை விட்டு அவன் செல்லுகின்றான்.
பொறுமையின் காரணமாக சோதனைகள் ஏற்பட்டு மனிதன் பொறுமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அவனுடைய பதவிகளை உயர்த்துகின்றான். பாவமற்ற நிலையிலே அல்லாஹ் அவனை அழைக்கின்றான். ஐந்தாவதாக, அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள், அவர்கள் ரஹ்மத்துடையவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே வாக்களித்திருக்கின்றான். வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமையாளர்களுக்கு சுப செய்தியை சொல்லுங்கள். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு சோதனைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். அல்லாஹுடைய அன்புக்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக ஆகிவிடுகின்றார்கள். அல்லாஹுடைய நேசத்திற்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக ஆகிவிடுகின்றார்கள். வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். கடைசியாக இவ்வுலகிலும் அவர்களுக்கு நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான், மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணக்கின்றி அவர்களுக்கு நன்மைகளை வழங்குகின்றான். இன்னி ஜஸைதுஹுமுல் யௌம பிமா ஸபரு அன்னஹும் ஹுமுல் ஃபாயிசூன். இன்றைய தினம் கியாமத்தினுடைய நாளை இன்றைய தினம் அவர்களுக்கு பரிபூர்ணமான கூலிகள் வழங்கப்படும், அவர்கள் வெற்றியாளர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரமதானுடைய மாதத்திலே பொறுமையை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. பொறுமையாக இருந்து அல்லாஹ்வை சந்திக்கும் வரை பொறுமையின் மீது நிலைத்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.